ஏமாந்து விடுகிறோமோ? பார்ப்பதற்கு பிரம்மாண்டமான கட்டிட அமைப்பு, பெயர் பலகையில் அசத்தலான பெயர், ஆர்ப்பரிக்கும் ஒளியை உமிழும் வண்ண வண்ண விளக்குகள், குறைந்த விலை நிறைந்த தரம். விளம்பரத்தை பார்த்து ஏமாந்து உள்ளே செல்லுகிறோம். அதிக விலை கொடுத்து நிறைவு இல்லாமல் வெளியே வருகிறோம் வருத்தத்தோடே. பெரிய பெரிய உணவகங்கள், ஆனால் நாவிற்கு ருசியற்ற உணவை சாப்பிட்டு விட்டு அதிக விலையையும் கொடுத்து விட்டு வருத்தத்தோடு வெளியே வருகிறோம். வண்ணமயமான பேருந்தில் ஏற ஆசைப்படுகிறோம். ஒளி வெள்ளத்தில் நம்மையே மறக்கடிக்கிற அற்புதமான வடிவமைப்பு, அற்புதமான கட்டமைப்பு. உள்ளே சென்றால் தூய்மையற்ற சூழல், படுக்கைகளும் இருக்கைகளும் சரியில்லை. இன்னும் மகிழுந்தை வாங்கச் செல்லுகிறோம். வெளி தோற்றத்தை பார்த்து அதிக விலை கொடுத்து வாங்கி ஏமாந்து போய்விடுகிறோம். இயந்திரம் சரியில்லை, ஏராளமான சவால்களை சந்திக்கிறோம். அழகும் சௌந்தரியமும் வீணென்று வேதம் சொல்லுகிறதை மறந்து போனவர்களாய் இவன்தான் இவள்தான் வேண்டுமென்று அடம் பிடித்து திருமணம் செய்கிற தம்பதியர் உடனே பிரிந்து விடுகிறதை பார்த்து கொண்டிருக்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. கர்த்தர் சாமுவேலை நோக்கி, நீ இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியையும் பார்க்க வேண்டாம், நான் இவனை புறக்கணித்தேன். மனுஷன் பார்க்கிறபடி நான் பாரேன், மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிறார் என்றார். அதற்கு முந்தின வசனத்திலே எலியாபை பார்த்த உடனே சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ணிவிடலாம் என்று நினைக்கிற பொழுது ஆண்டவர் குறுக்கிட்டு இப்படியாய் பேசுகிறார். இப்பொழுது 7 பேரையும் ஈசாய் கொண்டு வந்து நிறுத்துகிறான். ஆனால் கடவுள் சம்மதிக்கவில்லை. கடைசியிலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை வரவழைத்து சாமுவேல் முன்பதாக நிறுத்தி அபிஷேகம் செய்யப்படுகிற அளவுக்கு அந்த தாவீதுக்கு வாய்ப்பு வருகிறது. வேதத்தில் எழுதப்பட்டுள்ள வார்த்தையை உற்று நோக்குகிற இருதயத்தை ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்த்து காத்திருக்கிறார். கர்த்தர் சாமுவேலை நோக்கி, இவனுடைய முகத்தையும் இவனுடைய சரீர வளர்ச்சியை பார்க்க வேண்டாம் என்று சொல்லுகிறார். நான் இவனை புறக்கணித்தேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு புறத்தோற்றத்தை பார்த்து நம்மை ஏமாற வைத்து, ஆசை இச்சைகளுக்கு இடம் கொடுக்க வைத்து, பிசாசானவன் கடவுளின் வழிகளிலிருந்து நம்மை வழிவிலக வைத்து, அவனுடைய வழிகளிலே நம்மை நடக்க வைத்து, உண்மையான அன்பை மறுதலிக்கும்படியாய், உண்மையான அன்பை மறக்கும்படியாய் செய்து, சிலுவையிலே இரத்தத்தை சிந்தின அந்த அன்பை மறுதலித்தவர்களாய் இன்றைக்கு விலையேற பெற்ற ரட்சிப்பை உதாசீனப்படுத்தி இன்றைக்கு இந்த உலகத்தை பார்த்து ஏமாந்து போய்விடுகிறோமே. பின்னணியத்தை பார்த்து ஏமாந்து போய்விடுகிறோம், அழகை பார்த்து ஏமாந்து போய்விடுகிறோம், பிரம்மாண்டத்தை பார்த்து ஏமாந்து போய்விடுகிறோம். இவைகளை புறக்கணிக்கும்படியாய் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய வழிகளிலே நடக்க நம்மை அர்ப்பணிப்போமா?